வந்தேன் என்பதை சபைக்கு முன்பதாக எடுத்திருக்க வேண்டும் அல்லவா?
கண்டிப்பாக.
இந்த சேதுபதி எப்பேற்பட்ட ஆட்டக்காரன்!
ஆ.
மதுரை மாவட்டத்திலேயே ஒயிலாட்டம், கோலாட்டம், சிலம்பாட்டம் என்று சொல்லக்கூடிய அறுபத்தி ரெண்டு ஆட்டத்திலேயே சிறந்தவனாக வாழ்ந்து வந்தவன் இந்த சேதுபதி ஆகப்பட்டவன்.
சரி. சரி.
அது மட்டுமல்லாமல் எங்க மதுரை மாவட்டத்தில் ஜல்லிக்கட்டு நடந்தாலும் சரி மொத ஆளா நிப்பான் இந்த சேதுபதி.
ஆ. சரி.
எதுக்குன்னு கேட்கிறியா?
யாமனே.
எதுக்கு?
எதுக்குண்ணே?
வரக்கூடிய காளைகளை அடக்கக்கூடியவன், மாடுபிடி வீரன் என்று பேர் பெற்று வாழ்ந்து வந்தேன்.
ஆஹா. சரி.
அது மட்டுமல்லாமல் இந்த சேதுபதி ஆகப்பட்டவன் எங்கேயும் ஆட்டத்துக்கு அட்வான்ஸ் வாங்கலையா, எங்கேயும் ஜல்லிக்கட்டு நடக்கலையா, விறுவிறுன்னு வீட்டுக்கு போவோம்.
ஆ. சரி. சரி. ஆமா. ஆ.
வீட்டுல போய் காடக்கூடு கவுதாரி கட்டை எடுத்துக்கிட்டு, எப்படி காடக்கூடு கவுதாரி கட்டை எடுத்துக்கிட்டு எங்க ஊரை சுத்தி மலையா இருக்கு பாத்தியா?
ஆ. சரி. எப்படிண்ணே? எடுத்துக்கிட்டு. ஆமாண்ணே. அங்கே தொ அங்கே தொட்டால் மேற்கு அங்கே போய் தானே முடியும்.
இந்த பக்கம் எடுத்துக்கிட்டாலும் இருபது கிலோமீட்டர், இந்த பக்கம் நாலு பக்கம் எடுத்துக்கிட்டாலும் இருபது கிலோமீட்டர் தாயா மலை.
கே கருமலையில் தொட்டா, புதுப்பட்டியில் தொட்டால் பொள்ளாச்சி கேரளாவில் போய் முடியும்.
அப்படி தொடர்ச்சியா மலை. அந்த மலையை சுற்றி வேட்டைக்கு செல்வது வழக்கம்.
ஆ. சரி. ஆ.
வேட்டைக்கு போய் என்ன என்ன பிடிப்போம் தெரியுமா?
சரி. என்னண்ணே?
காடை, கவுதாரி, கொக்கு, மைனா, குந்திலி.
ஆமாம். சரி. ஆ. சரி. அது என்ன, அதுதானே எனக்கு விளக்கம் புரியல.
ஆனா இன்னைக்கு வேட்டை அமோகம்.
ஆ.
ஆமா, ஆ காலையில சொன்னேன் கார்த்தி அண்ணே போனியா இல்லையான்னு.
சரி. குந்தி குந்திரி வேட்டைக்கு போனீங்களா? ஆ.
அருமையான வேட்டை இல்ல இன்னைக்கு, மச வேட்டையா?
சரி. அப்படி சொல்லுங்க.
மொச குந்திலினா முயல்யா?
ஆ. அதே முக கலையா இருக்கு.
ஆ முயல் முயல் வேட்டை.
சரிண்ணே. சரி.
எத்தனைதான் வேட்டைக்கு போய் காடை கவுதாரியை பிடிச்சாலும் சிவன் ராத்திரின்னு ஒண்ணு வந்துருச்சுன்னு வச்சுக்கவே, இந்து சமுதாயப்படி இந்த முயலை பிடிச்சாதாயா சுக வேட்டை என்பார்கள்.
சரி. ஆமாங்க. ஆ.
அது மாதிரி காடை கவுதாரி அனைத்தையும் பிடிச்சு மொத்தமா வறுத்து வச்சுக்கிட்டு இந்த கள்ளு சாராயம் இருக்கே, கள்ளு சாராயம்
தமிழ்நாட்டு. ஆ. ஆ. ஆமாண்ணே, பார்த்ததில்ல, கேள்விப்பட்டதில்லைண்ணே.
நீ பார்த்துருக்கிறியா இல்லையா?
இல்லைண்ணே, சத்தியமா இல்லைண்ணே.
பார்த்ததே இல்லை. என் கூட நாளையிலிருந்து வந்துரு.
ஏண்ணே ஏண்ணே நான் இப்போ தானே நல்ல மனுஷனாக இருக்கேன், மைசெட்டுக்காரருக்கு தெரியும்.
ஏப்பா எப்பதான் நல்லா இருக்கு? நல்ல மனுஷனா இருக்கிற?
ஆமாம் ஆமாம்.
நல்ல மனுஷனா எப்ப அஞ்சாறு நாளைக்கு முன்னாடி வரையும் இருந்த, கிட்டத்தட்ட தை மாசத்துல இருந்து ஆடி இருபத்தஞ்சாம் தேதி வரையும் நல்லா இருந்த.
ஆ. ஆ. சரி.
ஆடி இருபத்தாறாம் தேதி பிடிச்சிருச்சு உனக்கு சனி.
ஏனே நீ என்ன நீ சொல்றது வேற தங்கராசு, இது பிஎம் தங்கராஜ்.
என்னைக்கு விலகுமோ தெரியல. ஆ வாய்ப்பு இல்லை. சரி அப்படியா?
ஆமாண்ணே.
ஆனா கழுத்துல இருக்கிற செயின், காதுல இருக்கிற தோடு, கையில இருக்க மோதிரத்தை மட்டும் அடகு வச்சிடாத.
ஆ. ஆ. ஏனே ஆ.
அடகு வச்சாலும் பரவாயில்ல, கொண்டு வித்துறாத.
ஏனே ஆ.
அடகு வச்சா கூட திருப்பிக்கலாம்.
ஏனே நல்ல மனுஷனா இருக்கனே.
ஏப்பா சரி, அப்படி இருந்துட்டாலும் இந்த சேதுபதி ஆகப்பட்டவன் மதுரை மாவட்டத்தில் எப்பேற்பட்ட ஆட்டக்காரன், எப்படியெல்லாம் பேரு புகழோடு வாழ்ந்து வந்தேன் என்பதை சபைக்கு முன்பதாக எடுத்திருக்க வேண்டும் அல்லவா?
ஆமாம் ஆமாம். ஆ. ஐயா
அது மட்டுமல்லாமல் எனக்கு வயது இருபத்தஞ்சு வயசு இருக்கும் பொழுது எனக்காக பொண்ணு பார்த்து என்னுடைய மனைவி செம்பாயை பார்த்தார்கள்.
கண்டிப்பாக. ஆ. சரி. ஆ. சரி.
அப்பொழுது என்னைக்கு முத முதலாக என்னுடைய மனைவி செம்பாயை பார்த்தனோ, பார்த்த உடனே என் மனசுல ஆசை வச்சேன்.
ஆ. எப்படிண்ணே?
அந்த நாள் நினைவுகள் எப்படி ஒரு சந்தோஷம் தெரியுமா?
எப்படிண்ணே?
என் முண்டாட்டியை முத முதலா பார்த்தப்ப அடடா ஒரே பொன் சிரிப்பு தான்.
ஆ. அடடே. ஆஹா.
ஆளு ஆளு எப்படி ஒரு சந்தோஷம் தெரியுமா அவ மேல?
ஆ. எப்படி எப்படிண்ணே?
ரோசாப்பு சின்ன ரோசாப்பு உம்பேரே சொல்லு ரோசாப்பூ, காற்றில் ஆடோ தனியாக, ஓம்பாட்டு மட்டும் துணையாக. ரோசாப்பூ சின்ன ரோசாப்பூ, உம்பேரே சொல்லு ரோசாப்பூ, காற்றில் ஆடோ தனியாக, ஓம்பாட்டு மட்டும் துணையாக. ரோசாப்பூ சின்ன ரோசாப்பூ. மனசெல்லாம் பந்தலிட்டு மல்லி கொடியாக ஒன்ன வச்சேன்.
மனசெல்லாம் பந்தலிட்டு மல்லி கொடியாக ஒன்ன வைத்தேன்.
உசுருக்குள் கோவில் கட்டி ஒன்ன கொழு வச்சு கொண்டாடினே. மழை வேஞ்சாதானே மண் வாசம், ஒன்ன நினைச்சாலே பூவாசம்தான். பாது மேல பூத்திருப்பேன், கையில் ரேக போல சேர்ந்து இருப்பேன். ரோசாப்பூ சின்ன ரோசாப்பூ, உம்பேரே சொல்லு ரோசாப்பூ, காற்றில் ஆடு தனியாக, உன் பாட்டு மட்டும் துணையாக. கண்ணாடி பார்க்கையிலே அங்க முன்னாடி ஒம்மோகம்தான்.
கண்ணாடி பார்க்கையிலே அங்கு முன்னாடி உன்முகந்தான்
கண்ணு நீ போகையிலே கொஞ்சம் கொலுசாக எம்மானந்தான். வெயிலுக்கோணத்தி சுருங்காம ஒரு குடையாக மாறட்டுமா?
துமா
மலை மேல் விளக்கா ஏத்து வைப்பேன், உன்ன படம் போல் மனதில் மாட்டி வைப்பேன். ரோசாப்பூ சின்ன ரோசாப்பூ, உம்பேரே சொல்லு ரோசாப்பூ, காற்றில் ஆடு தனியாக, உன் பாட்டு மட்டு துணையாக.
துணையாக
ரோசாப்பூ சின்ன ரோசாப்பூ, உம்பேரே சொல்லு ரோசாப்பூ, காற்றில் ஆடு தனியாக, உன் பாட்டு மட்டும் துணையாக.
தனியாக யாக.
அப்படி என் மனைவியை முத முதலாக பார்த்த உடனேயே என் மனசுல ஒரு ரோ ரோசாப்பூ தோட்டமே பூத்தது போல அப்படி ஒரு சந்தோஷமாக இருந்தாலும் இந்த சேதுபதியாகப்பட்டவன் மதுரை மாவட்டத்தில் எப்பேற்பட்ட ஆட்டமுள்ள ஆடினேன் என்பதை சபைக்கு முன்பதாக எடுத்துரைக்க வேண்டும்.
சரி. அடடே ஆ ஆ ஆமா கண்டிப்பா.
ஆகையினாலே அட எனக்கு தெற்கே வெகு தூரமாம் ஐயா, எனக்கு தெற்கே வெகு தூரமாம்.
ஆ
இந்த சண்டாள சேதுபதி எனக்கு தென்னாடு சீமதனாம்.
அட தெற்கே வெகு தூரமா, தெற்கே வெகு தூரமா, தென்னாடு சீமையடா.
ஐயா இந்த சேதுபதி நாடு, இந்த சேதுபதி நாடு ஐயா சிவகங்கை நன்னாடு.
ஐயா சேதுபதி நாடு, சேதுபதி நாடு சிவகங்கை நன்னாடு.
ஐயா எனக்கு மதுரை மாவட்டமா, ஐயா எனக்கு மதுரை மாவட்டமா, இந்த சண்டால சேதுபதி எனக்கு உசிலம்பட்டி கிராமம் ஐயா.
டேய் டே டே டேய் அட மதுரை மாவட்டமா, மதுரை மாவட்டமா இன்னைக்கு உசிலம்பட்டி கிராமமையா.
ஐயா நான் உசிலம்பட்டி சீமையில, ஐயா நான் உசிலம்பட்டி சீமையில நான் ஓவியமா வாழ்ந்தவனா.
டேய் டேய் ஐயா நான் உசிலம்பட்டி சீமையிலே, உசிலம்பட்டி சீமையிலே நான் ஒய்யாரமாய் வாழ்ந்தவனாம்.
அடடா தெக்கே நல்ல எனக்கு வெகு தூரம்மா, அட வெகு தூரம்மா, அட தன்னாடே எனக்கு சீமாதானா.
வெகு தூரமாம் தெற்கே நல்ல ஆடாடா வெகு தூரமா, வெகு தூரமா தென்னாடு ஆடாடா பக்கமையா.
வெகு தூரம்மா, அட வெகு தூரம்மா, இந்த சேதுபதி அண்ணனே சேதுபதி சேதுபதி ராமநாடா, அட ராமநாடா, அட சிவகங்கே சிவகங்க சீமாதானா.
ராமநாடு ராமநாடா அட தெற்கே நல்ல ஆடாடா சீமையடா, சீமையடா சிவகங்கை அடாடா நன்னாடையா.
சீமகளா சீமையடா, அடோ வட்ட நல்ல, அடடா வட்ட நல்ல சண்டாளா உருமா கட்டி, அட உருமா கட்டி நான் வடிவழகே சேதுபதி தான் நடந்தேன்.
ஏய் உருமா கட்டி உருமா கட்டி அட வட்ட நல்ல ஆடாடா உருமா கட்டி உருமா கட்டி வடிவழக ஆடாடா ஓடிவாரே.
உருமா கட்டி அட உருமா கட்டி எனக்கு மதுரை நல்ல அண்ணனே மதுரை நல்ல எனக்கு மாவட்டம்மா மாவட்டம்மா, அட உசிலம்பட்டி எனக்கு கிராமம் ஐயா.
மாவட்டம்மா மாவட்டமா அட மதுர நல்ல ஆடாடா மாவட்டமா மாவட்டமா உசிலம்பட்டி அடாடா கிராமமையா.
மாவட்டம்மா மாவட்டம்மா, அடடா உசிலம்பட்டி சண்டால சீமகில சீமகில ஓவியம்மா சேதுபதி வாழ்ந்தவனான்.
சீமையிலே சீமையிலே அட உசிலம்பட்டி அடாடா சீமையிலே சீமையிலே ஒய்யாரமாய் அடாடா வாழ்ந்தவனா.
ஏய் ஆஹா, அடடா ஆட்டத்திலே ஒயிலு ஆட்டத்திலே அண்ணனே சிங்கமையா ஏ சிங்கமையா நான் உத்தமனா சண்டாள சேதுபதி.
சிங்கமையா சிங்கமையா. டேய் ஆட்டத்திலே அடாடா சிங்கமையா, டேய் சிங்கமையா அழகு துறை அடாடா சேதுபதி.
சிங்கமையா ஏ சிங்கமையா அடடா சக்கம்பட்டி அடடா சக்கம்பட்டி அடடா சக்கம்பட்டி சண்டால சீமகிழ அட சீமகிழ அட சமத்தழகே சேதுபதி நான் பறந்தேன்.
டேய் சீமையிலே சீமையிலே அட சக்கப்பட்டி அடாடா சீமையிலே சீமையிலே சமத்தலகே சண்டால பிறந்தவனாம்.
சீமகிழ ஏ சீமகிழ அட சந்தானந்தா சண்டால பொட்டு வச்சு ஏ பொட்டு வச்சு நான் சமத்தாளி சேதுபதி நான் நடந்தேன்.
ஏய் பொட்டு வச்சு இந்த சந்தானந்தா அடாடா பொட்டு வச்சு பொட்டு வச்சு சமத்தலகே அடாடா பிறந்தவனாம்.
பொட்டு வச்சு ஏ பொட்டு வச்சு அட வட்ட நல்ல ஒரு கட்டி நானும் வடிவழகே நான் நடந்தான்.
வட்ட நல்ல பொட்டு வச்சு ஆடா வடிவழகே ஓடிவாரு.
அட ஆட்டத்திலே சிங்கமாடா நானும் அழகு சேதுபதி. அப்படி மதுரை மாவட்டத்திலே பேரு முகலோடு வாழ்ந்து வந்தாலும் இந்த சேதுபதியாகப்பட்டவன் எப்பேற்பட்ட ஆட்டமெல்லாம் ஆடினவன் தெரியுமா?
சரி, எப்படி?
ஐயா ஒயிலாட்ட ஆடுவனே, ஐயா நான் ஒயிலாட்ட ஆடுவனே, இந்த சண்டாள சேதுபதி நான் ஒய்யாரமா வாழ்ந்தவனா.
டேய் ஐயா ஒயிலாட்ட ஆடுவனே ஒயிலாட்ட ஆடுவனே ஐயா உத்தமனா சேதுபதி.
ஐயா நான் கோலாட்டம் ஆடுவனா கோலாட்டம் ஆடுவனா, இந்த சண்டாள சேதுபதி நான் குலமகனோ வரேன் ஐயா.
டே டேய் கோலாட்ட ஆடுவனே கோலாட்ட ஆடுவனே குலமகனா ஓடி வரே.
ஐயா நான் சிலம்பாட்டம் ஆடுவனே, ஐயா நான் சிலம்பாட்டம் ஆடுவேனே, இந்த சண்டாள சேதுபதி நான் சீமதுர வாரேன் ஐயா.
டேய் ஐயா சிலம்பாட்ட ஆடுவனே சிலம்பாட்ட ஆடுவனே சீமதுரை ஓடி வரே.
அடடா ஒயிலாட்டம் ஆடுவனே ஆடுவனே அட உத்தமனா சண்டாள சேதுபதி
ஆடுவேனே ஒயிலாட்டம் ஆடாட ஆடுவேனே ஆடுவேனே உத்தமனா சண்டால சேதுபதி.
ஆடுவனே ஏ ஆடுவனே. அடடா ஆட்டத்திலே ஒயிலு ஆட்டத்திலே அண்ணன் நான் சிறந்தவனாம் ஏ சிறந்தவனாம் நான் உத்தமனா சண்டாள சேதுபதி.
சிறந்தவனாம் சிறந்தவனாம் ஆட்டத்திலே அடாடா சிறந்தவனாம். டேய் ஏய் ஏய் டேய் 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 டேய்.
டேய் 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 டேய்.
அட கோலாட்டம் அடட ஆடுவனே ஆடுவனே குலமகனா தண்டால சேதுபதி.
ஆடுவேனே ஆடுவேனே அட கோலாட்டோட ஆடுவேனே ஆடுவேனே உத்தமனா சண்டால சேதுபதி.
ஆடுவனே ஆடுவனே அட கோலாட்டம் ஆடுவனே ஆடுவனே குலமகனா தண்டால சேதுபதி.
ஆடுவேனே ஆடுவேனே ஓடாட்டோட ஆடுவேனே. டேய் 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 டேய்.